அனைவருக்கும் வணக்கம். நான் Vijayan. So T N P S C group four examination எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டுட்ருக்கீங்க. சார் இப்போ வருமா, ஜனவரியில் வருமா, மார்ச்சில் வருமா, ஏப்ரலில் வருமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. இல்லை எலெக்ஷன் முடிஞ்சு தான் வருமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்கீங்க. ஸோ இதுக்கான பதில் வந்து யாருக்கும் தெரியாது. எப்போ வேணாலும் வரலாம். யாருக்கு தெரியும்? டிஎன்பிஎஸ்சிக்கு தெரியும். டிஎன்பிஎஸ்சி பிளான் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதுக்கான ஒரு பிளானர், டிஎன்பிஎஸ்சி ஆனுவல் பிளானர் அப்படின்னு ஒன்று இருக்குது. சரிங்களா? இந்த பிளானர் ஒவ்வொரு வருஷமும், இதுக்கு முன்னாடி வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் இருபதாம் தேதி கிட்ட ரிலீஸ் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ என்னோடய மெமரி கரெக்டாக இருந்தால் இருபதாம் தேதி கிட்ட ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா டிசம்பர் எண்டுக்குள்ளே எப்பயாச்சும் ரிலீஸ் பண்ணிடுவாங்க. இதுக்கு முன்னாடி லாஸ்ட் இயராக இருக்கட்டும், அல்ல அதுக்கு முன்னாடி இயராக இருக்கட்டும், ஒவ்வொரு எக்ஸாம்ஸும் எப்போ நடக்கும், டிஎன்பிஎஸ்சியில் நடக்கக்கூடிய குரூப் ஒன்லேருந்து குரூப் ஃபோர் வரைக்கும் எந்தெந்த தேர்வுகள் எந்தெந்த மாதத்தில் நடத்தலாம் அப்படிங்கிறதுக்கு நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும் அப்படிங்கிறது வரைக்கும் எல்லாமே டீட்டெயில்டாக கொடுத்துருவாங்க. அந்த ஆனுவல் பிளானரில் வந்துடும். ஸோ அதே மாதிரி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கான ஆனுவல் பிளானர், சரிங்களா? இப்போ அதாவது ரெண்டாயிரத்தி இருபதில் சொன்ன பிளானரில் ஒரே எக்ஸாமினேஷன் தான் வந்து பார்த்திங்கன்னா நடக்க போகுது இல்லையா? இந்த எக்ஸாம்ஸ் எதுவும் நடக்கல. அதுக்கப்புறம் இப்போ தான் நடத்திட்டு இருக்காங்க. அதுவும் ஜனவரியில் தான் ஸ்டார்ட் ஆகுது குரூப் ஒன், கரெக்டாக? ஸோ மீதி இருக்கக்கூடிய எக்ஸாமினேஷனும் சேர்த்து புதிய பிளானர், புதிய வேகன்சிஸ் லிஸ்ட்லாம் எடுத்ததுக்கப்புறம் ஒரு ஆனுவல் பிளானர் அவங்க கொடுக்கலாம். அந்த ஆனுவல் பிளானர் எவ்வளோ சீக்கிரம் வரும் அப்படின்னு நமக்கு தெரியாது. பட் இந்த மந்தில் இன்னும் ஒரு ஃபிஃப்டீன் டேஸில் வரலாம், டுவெண்ட்டி டேஸில் வந்துடலாம். ஓகே, மேக்ஸிமம் ஒரு டுவெண்ட்டி டேஸ்க்குள்ளே அந்த பிளானர் அவங்க கொடுக்கலாம். கொடுத்தாங்க அப்படின்னா அடுத்த வருஷம் எப்போ எப்போ நடக்கும் அப்படிங்கிற உங்களுக்கே ஒரு தெளிவான ஐடியா கிடச்சிரும். அது வந்தால் தான் படிப்பேன், எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வந்தால் தான் படிப்பேன், குரூப் ஃபோருக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் நான் சொன்னால் தான் நான் படிப்பேன் அப்படின்னா ரொம்ப கஷ்டம். இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஆல் the best, அவ்வளோ சொல்ல முடியும். சரிங்களா? Thank you.